ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய வீடியோவில் இந்த டப்பா பார்த்துருக்கேன். சரியா, மேலே கொஞ்சம் லிக்விடை ஊற்றிட்டு ஒரு அதில் ஒரு ப்ரெஸ் பட்டன் இருக்குது, அதை அமுக்கிட்டு தேய் தேயின்னு போட்டு தேய்ச்ச பாத்திரம் வெளுக்குது, இடம் வெளுக்குது, எல்லாம் வெளு வெளுன்னு வெளுக்குது. அப்போ சரி இதை பார்த்துட்டு நானும் வாங்கிடுவோம். ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்க நல்லா இருந்து அப்போ தரையெல்லாம் போட்டு தேய்க்கிறது கொஞ்சம் யூஸ் ஆகும். அந்த கிச்சன் ஸ்லாப்புன்னு நினச்சி தான் நான் வாங்கினேன், ஒரு நம்பிக்கையில் வாங்கினேன். சரியா, அப்போ மேலே டப்பாவை திறந்த உடனே இந்த அமுக்கக்கூடிய ப்ரெஸ்ஸு தனியாக வந்துட்டு, சரி உள்ளே போட்டு மூடுவோம், எப்படியாவது மூடிடுறேன்னு நினச்சிட்டு மூடுனா அந்த ப்ரெஸ் இருக்குது தெரியுமா, அதுக்கு கீழோடி தண்ணி வந்து அப்படியே இந்த லிக்விட் அவ்வளோ கொட்டுது பார்த்துருங்க. ஏன்னா என்ன செய்யனே தெரில. அப்புறம் அப்படி மேலே இருத்தி மூடினா கீழோடி அப்படி பொத்துட்டு அப்படியே தண்ணி அவ்வளோ அப்படி இந்த லிக்விட் அவ்வளோ கீழே கொட்டியாச்சு. அப்போ நான் நினச்சேன் மேலே திறந்து மூடக்கூடாதா இருக்கும், கீழே ஒரு திறக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே திறந்து அப்படி அப்படி கமத்தி வச்சுக்கிட்டு தண்ணியை ஊற்றுனேன். அப்பவும் என்ன ஆகுது, அது வந்து என்ன சொல்லனே தெரில. கமத்தி வச்சுட்டு பூட்ட முடியல. அப்போ கமத்திட்டே அப்படி டப்புன்னு நிற்கும்போது எல்லாம் கொட்டி போச்சு பார்த்துருங்க. இந்த டப்பா எந்த வழியில் மூட நினச்சாலும் என்னால் மூடவே முடியல. உங்கள் யாருக்காவது இந்த டப்பா எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். சரியா, ஐம்பத்தி நாலு ரூபாய் நம்மளும் நினச்சி தான் வாங்கினேன், அது இந்த பாடுபடுத்துது.